THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. முதலாவதாக எம்ஜிஆர் பிக்சர்ஸ் சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வெளியான படம் நாடோடி மன்னன். முதன் முதலில் இயக்கிய படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. நூற்றி ஐம்பது நாளுக்கு மேல் ஓடி வெற்றி பெற்ற படம். மதுரை தங்கம் தியேட்டரில் நூற்றி இருபது நாட்கள் ஓடி சாதனை செய்த படம். சரோஜாதேவி எம்ஜிஆருடன் நடித்த முதல் படம். பாதி கருப்பு வெள்ளை பாதி கலர் என எடுத்த படம். எம் எஸ் சுப்பையா நாயுடு இசையில் சூப்பர் hit பாடல்கள் உள்ளன. இரண்டாவதாக எம்ஜிஆர் தயாரித்த படம் அடிமை பெண். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் வெளியானது. இந்த படத்தை கே சங்கர் இயக்கினார். kv mahadevan இசையமைத்தார். பெரும் பொருட்செலவில் எடுக்கப்பட்டது. எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இரட்டை வேடத்தில் நடித்திருந்தனர். மிகப்பெரிய வெற்றி படமாக இருந்தது. சிறந்த பாடல்கள் இடம்பெற்றன. எம்ஜிஆருக்காக எஸ்பிபி முதன் முதலாக குரல் கொடுத்த ஆயிரம் நிலவே வா பாடல் இடம்பெற்ற படம். அதிக வசூல் சாதனை பெற்ற படமாகவும் இருந்தது. உலகம் சுற்றும் வாலிபன் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் வெளியானது. எம்ஜிஆர் தயாரித்திருந்தார். இரட்டை வேடங்களில் நடித்தார். வெளிநாடுகளில் எடுக்கப்பட்ட படம். பிரம்மாண்டமான பொருட்செலவில் எடுக்கப்பட்டது. நீண்ட நாள் தயாரிப்பில் இருந்தது. எம்ஜிஆருடன் மஞ்சுளா, லதா, சந்திரகலா உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். இந்த படத்தில் வாய்ப்பு கொடுக்காதது ஜெயலலிதாவுக்கு ரொம்ப பெரிய வருத்தத்தை உண்டாக்கியது. எம்எஸ்வியின் இசையில் பாடல்கள் சூப்பர் ஹிட் ஆனது. அதிக நாட்கள் ஓடி சாதனை படைத்தது. எம்ஜிஆர் இயக்கிய இரண்டாவது படம் இது. எம்ஜிஆர் தயாரித்த நான்காவது படம் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். எம்ஜிஆர் இயக்கிய படம். அவருடன் லதா ஜோடியாக நடித்திருந்தார். எம்ஜிஆர் முதல்வரான பிறகு நடித்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளியானது. மன்னர் காலத்து படமாக இருந்ததால் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் வெற்றி பெறவில்லை. எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடியது. எம்எஸ்வியின் இசையில் பாடல்கள் சுமார் ரகம்தான். எம்ஜிஆர் நடித்த கடைசி படம் இதுவாகும். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.